ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தோம்னா நமக்கு ஒரு பலன் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. விரதம் இருக்கிறதுங்கிறது எப்படி அப்படின்னா, ஏகாதசி அன்னைக்கு நம்ம எதுவுமே சாப்பிடாம நம்ம சாப்பிடாம இருந்துட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம்னா பிரயோஜனம் கிடையாது. சாப்பிடாம இருந்து ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளோட தியானத்திலே இருந்து பெருமாள் ஸ்லோகங்களை சொல்லிகிட்டே இருந்து அன்னைக்கு முழுக்க எதுவும் சாப்பிடாம இருந்து மறுநாளைக்கு துவாதசி அன்னைக்கு கண்டிப்பான முறையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷ்ணு கஷேத்திரத்துக்கு போய் ஏகாதசி விரதத்தில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா, நமஸ்காரம். இன்றைக்கி நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், ஏகாதசி விரதம் ஏன் இருக்கிறோம், அன்னி அது ஏன் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏகாதசி அப்படிங்கிறது ஒரு தேவதை ஒருத்தி இருந்தாலாம், அந்த தேவதை இருந்து அந்த பலனை அடைஞ்சதுனால, அவள் விரதம் இருந்து அந்த பலனை அடைஞ்சதுனால ஏகாதசி அன்னைக்கு இந்த விரதங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாத்பரியம். அதே போல் கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஏகாதசி கைசிக ஏகாதசின்னு சொல்லுவோம். அதுலேயும் இதே போல் ஒரு புராண ரீதியான ஒரு கதை உண்டு. அதையும் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு அதே போல் குருவாயூரப்பனுக்கு ரொம்ப உகந்த நாள், நாராயணனுக்கு, அதாவது விஷ்ணுவுக்கு. ஏகாதசி அன்னைக்கு அங்கே ஸ்ரீமன் நாராயணியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோஸ்திரம் உண்டு. அதை படிச்சுட்டு அங்கே வந்து தனக்கு பெருமாள் காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு உண்டு. இந்த ஒரு காரணத்தினால தான் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தோம்னா நமக்கு ஒரு பலன் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. விரதம் இருக்கிறதுங்கிறது எப்படி அப்படின்னா, சில பேர் எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க, பழங்களும் சாப்பிட மாட்டாங்க, தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அப்படியும் இருக்கலாம். சில பேர் அவங்களால முடியாது, பால் மட்டும் எடுத்துப்பாங்க, பழம் மட்டும் எடுத்துப்பாங்க, ஒரே ஒரு வேளைக்கு மட்டும், அப்படியும் எடுத்துக்கலாம். சில பேர் அவங்களுடைய மருத்துவ ரீதியான ஒரு இதனால மத்தியானம் மட்டும் ஏதாவது டி பலகாரங்கள், அதாவது டிஃபன் எடுத்துப்பாங்க, அன்னம் போங்காமல் டிஃபன் எடுத்துப்பாங்க, அப்படின்னு சில பேர் எடுத்துக்கிறான். ஆனால் விரதம்ங்கிறது என்னென்னா, ஏகாதசி அன்னைக்கு நம்ம எதுவுமே சாப்பிடாம நம்ம சாப்பிடாம இருந்துட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருந்தோம்னா பிரயோஜனம் கிடையாது. சாப்பிடாம இருந்து பெருமாளை பற்றின விஷயங்களையும் பெருமாளை பற்றின தியான ஸ்லோகங்களையும் நம்ம சொல்லிட்டு வந்துட்டு பெருமாள் நினப்பாவே ஏதாவது ஒரு ஆலயத்தில் அமர்ந்துண்டோ இல்லை நம்ம பூஜை அறையில நம்ம அமர்ந்துண்டோ இருந்தோம்னா தான் அந்த ஏகாதசி விரதத்துக்குள்ள பலன் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விரதம் இருந்துட்டு அவங்கவுங்க சொந்த வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க, அது பிரயோஜனம் அளிக்காது.
ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளோட தியானத்திலே இருந்து பெருமாள் ஸ்லோகங்களை சொல்லிகிட்டே இருந்து அன்னைக்கு முழுக்க எதுவும் சாப்பிடாம இருந்து மறுநாளைக்கு துவாதசி அன்னைக்கு கண்டிப்பான முறையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷ்ணு கஷேத்திரத்துக்கு போய் அங்கே பெருமாள் தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அன்னம் எடுத்துக்கணும். பலகாரம் எடுத்துக்க கூட அன்னம் எடுத்துக்கணும் அன்றைக்கி காலையில். இதை செஞ்சோம்னா ஏகாதசி பலன் நமக்கு முழுசாக கிடைக்கும். இப்போது ஏகாதசி அன்னைக்கு அதே போல் நிறைய பேருடைய சந்தேகங்கள், ஏகாதசி எப்போது வருது, எப்படி வ எப்போ கணக்கெடுத்துக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. சில பேர் கேலண்டரை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன், சில பஞ்சாங்கத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்கிறீங்க. ரொம்ப சிம்பிள். அம்மா அதாவது மாதம் முப்பது நாட்களில் அந்த காலத்துல நம்ம பெரியவங்க எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, அமாவாசையும் பௌர்ணமியும் பிரதானமாக வச்சுருக்காங்களாம். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்கள் வந்து சுக்லபட்சம் சொல்லுவாங்க. பட்சம் அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் வரக்கூடிய நாள் சுக்லபட்சம். சுக்லபட்சம் அப்படிங்கிறதுல அதாவது சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை, அதாவது ஏறிண்டே வரும், வளர்ந்துட்டே வரும் வளர்பிறை. பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும் அப்படி பார்க்குறச்சே கிருஷ்ணபட்சம். கிருஷ்ணபட்சம் பார்த்தீங்கன்னா தேய்பிரன்னு சொல்லுவோம். அதான் கிருஷ்ண, அது ஏன் கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா கருப்பு அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ணர் வந்து கருப்பாக தான் இருந்தார், நீலவேல கண்ணன் தானே சொல்கிறார், கருப்பாக தான் இருந்தாராம். அதான் கிருஷ்ணபட்சம் அப்படிங்கிறது அதனுடைய தாத்பரியம். அந்த கிருஷ்ணபட்சத்துக்கு அந்த பதினஞ்சு நாளைக்கு சொல்கிறோமே அது கிருஷ்ணபட்சம். இப்போது இதில் ஏகாதசி எப்போ அப்படின்னா அமாவாசையிலேருந்து பதினோராவது நாள். ஏகாதசி அப்படின்னா பதினொன்றுன்னு அர்த்தம். பதினோராவது நாள் அமாவாசையிலேருந்து பதினோராவது நாளும் பௌர்ணமியிலேருந்து பதினோராவது நாளும் கண்டிப்பாக ஏகாதசியாக இருக்கும். இந்த கால நிமித்தம் காரணமாக அந்த திதினோட கணக்கு அளவுகள் வந்து மாறுபடலாம், அந்த நாளிகைகள் மாறுபடலாம். அதை மட்டும் நம்ம வெரிஃபை பண்ணிட்டா போதும். ஆனால் கண்டிப்பாக பதினோராவது நாள் தான் ஏகாதசி வரும். ஏகாதசி விரதத்தில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீமன் நாராயணியம் படிக்கிறது ரொம்ப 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 விசேஷம். இப்போ நமக்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக போச்சு. முன்னாடி ஒரு காலங்கள்லாம் நமக்கு அது எங்கே கிடைக்கும், இந்த புக்கு அங்கே கிடைக்குமா இங்கே கிடைக்குமா நம்ம தேட வேண்டியதாக போகிறது. இப்போ எல்லாமே உங்களுக்கு நெட்டில் அடிச்சிட்டிங்கன்னா, கூகுளில் அடிச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நாராயணியம் அடிச்சிங்கன்னா பிடிஎஃபோடு உங்களுக்கு அர்த்தத்தோடு வந்துடுறது. தினைக்கும் ஏகாதசி அன்னைக்கு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் எத்தனை சர்க்கம் படிக்க முடியுமோ அந்த கதைகளை கொஞ்சம் படிச்சுட்டு ஒவ்வொரு ஏகாதசியும் நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அது உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் உட்காந்து படிக்கக்கூடிய அந்த இடத்துக்கும் அந்த வீட்டுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்குமா. ஸோ நீங்கள் எல்லாரும் அந்த ஏகாதசி அன்னைக்கு அந்த ஸ்ரீமன் நாராயணத்தை படித்து விசேஷம் அடையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னிலேருந்தே சில பேர் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு நேரம் கிடைக்கும், இன்னிலேருந்தே ஆரம்பிக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு ஏகாதசி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதுதான் முறை இருக்கணும். நமஸ்காரம்.
திருஷ்டி, கண் திருஷ்டி.
எதனால இந்த கண் திருஷ்டி ஏற்படுறது, இதை எப்படி நம்ம குறைச்சிக்கலாம் அப்படிங்கறது ஒரு சின்ன வழிமுறை நெறிமுறைகள் சொல்றேன். பெரியவங்க அந்த காலத்துல ஒரு வாக்கு மூலியமா வாய் மூலியமா சொல்லுவாங்க ஒரு பழமொழி, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நூத்துக்கு நூறு உண்மையானது. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து நல்லா இருப்பாங்க, தெய்வாதீனம் நல்லா இருக்கும், கோவிலுக்கு போவாங்க, குலதெய்வம் கோவிலுக்கு போவாங்க, இஷ்ட தெய்வம் கோவிலுக்கு போவாங்க, எல்லா கோவிலுக்கும் போயிட்டு வருவாங்க, தான தர்மங்கள் நிறைய பண்ணுவாங்க, நல்ல குணத்தோட இருப்பாங்க, வாழ்க்கையில் நல்ல படிப்படியா முன்னேறிட்டே வருவாங்க. ஒரு சட்டுன்னு ஒரு இடத்துல அப்படியே லாக்காகி நின்றுவாங்க. அப்படியே ரிவர்ஸ்ல வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிரும். அந்த அந்த இடத்த விட்டு கடக்க முடியாது, ரொம்ப ட்ரபிள் ஆயிட்டு அந்த இடத்துல நின்றுவாங்க. கடன் தொல்லை ஜாஸ்தி ஆயிரும், திடீர்னு உத்தியோகத்துல வருமானம் இருக்காது, உத்தியோகம் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு வீடு வாகனங்கள் ஏதாவது வாங்கியிருந்தா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்குள்ள இதெல்லாம் வரும். ரொம்ப ஒரு நெகட்டிவான விஷயங்கள் திடீர்னு நிறைய நடக்க ஆரம்பிக்கும். ஜாதக கட்டத்தை எடுத்துன்னு ஜாதக புஸ்தகத்தை எடுத்துன்னு ஒரு ஜோசியரை பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் வரும். இந்த பரிகாரங்கள் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை செஞ்சாலும் நமக்கு அந்த ஒரு பிரச்சனைகள்னு இருக்கும். கடைசியில என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கண் திருஷ்டினால அவதிப்படக்கூடியதா இருக்கும். சரி, இந்த கண் திருஷ்டியை எப்படி சாமி நான் கண்டுபிடிக்கிறது, எப்படி இது எனக்கு இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது முதல்ல அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்க நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க. ஒரு நாளைக்கு சராசரியா இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு ஆறு மணி நேரத்துல இருந்து ஏழு மணி நேரம் தூக்கம் ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த தூக்கம் தூங்குவீங்க. ஆனா காலையில எந்திரிக்கும் போது கண் எரிச்சல் இருக்கும். நல்லா அசந்து தூங்கிருப்போம், உங்களை மறந்து தூங்கியிருப்பீங்க. ஆனா காலையில எந்திரிச்ச உடனே இந்த கண் எரிச்சல் இருக்கும். அடிக்கடி காலில் அடிபட்டுட்டே இருக்கும். கால்லனாச்சும் ஒரு சின்ன காயம், பெரிய லெவல்ல அடிபடுறதை நான் சொல்லல, ஒரு சின்ன இப்போ நடந்துட்டே கல் தரைக்கு நகத்துல ஒரு சின்ன கீரல்ல ஒரு ரத்த காயம் ஏற்படும். போயிட்டு இருப்பேன், திடீர்னு செவத்துல முட்டி இடிச்சுன்றோம் காலில். அப்போ இந்த சின்ன விஷயம் அடிக்கடி அடிக்கடி ஒரு வாரத்துல நாலு தடவை அஞ்சு தடவை இப்படி நடந்துட்டு இருக்கும். அடிக்கடி தலைவலி வரும். கோவிலுக்குள்ள இருக்கும்போதே தலைவலி வரும். இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணிக்கிறது, நமக்குள்ளே செல்ஃப் எக்ஸாமின் பண்ணிக்கிறது. இதெல்லாம் இருக்கா நமக்குன்னா கண்டிப்பா கண் திருஷ்டி அந்த குடும்பத்துல அந்த வீட்டுல இருக்குன்னு அர்த்தம் உங்க பேர்ல. அப்ப இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பான முறையில ஒவ்வொருத்தரும் வாரத்துல ரெண்டு நாள் இருக்கு இல்லையா, செவ்வாயும் வெள்ளியும், இந்த ரெண்டு நாட்கள்ல அவங்க அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கீங்கன்னா ஒய்ஃப் செய்யலாம். ஹஸ்பண்ட் வந்து வயசுல பெரியவர், ஒய்ஃப் சின்னவா, சின்னவா வந்து பெரியவாளுக்கு வந்து திருஷ்டி சுத்தி போடக்கூடாது அப்படின்னு சொன்னா அது கரெக்டு. ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பேரிங்குள்ள அது கிடையாது, அந்த சிஸ்டம் கிடையாது. ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு சுத்தி போடலாம். அதனால மத்தவங்க தான், இப்போ அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம வந்து அப்பா அம்மாவுக்கு சுத்தலாமான்னா செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க பெரியவங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க தான் இதை வந்து கண் திருஷ்டியை வந்து சுத்தி போடுறதுக்கு, திருஷ்டி சுத்தி போடுறதுன்னு சொல்ற முறை. இது எப்படி செய்யறது அப்படின்னா, செவ்வாய் வெள்ளியும் செய்யணும். ராத்திரி இதுக்கப்புறம் நம்ம யாரும் எங்கேயும் வெளியே போறது இல்லை, வீட்டுலதான் இருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம கதவை பூட்டிட்டு படுத்துக்க போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நேரத்துல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கற்பூரத்தால சுத்தி போட்டுக்கோங்க. ஒரு கற்பூரத்தை வச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி தரையில உட்காந்துருந்தாலும் சரி, சேர் போட்டு இல்ல சோஃபால உட்காந்துருந்தாலும் சரி, கையை கட்டிக்க கூடாது. கையை ஃப்ரீயா விட்டுறணும். விட்டுட்டு அவங்கள ஒரு இடத்துல உட்கார சொல்லி clockwise anti clockwise மூணு முறை சுத்திட வேண்டியது. சுத்தம் போது அந்த யார் சுத்துறாங்களோ அவங்க பேசக்கூடாது. சுத்தி முடிச்சுட்டும் பேசக்கூடாது. அந்த கற்பூரத்தை கொண்டு வாசல், சில பேர் முச்சந்துல கொண்டு வைக்கணும்பாங்க, அதெல்லாம் அவசியம் இல்லை. வாசல்லே, உங்க ஆத்து வாசல்லே கொண்டு போய் அதை வச்சுட்டு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு வந்துட வேண்டியது. அதுக்கடுத்து வெளியே எங்கேயும் போகக்கூடாது. இதை மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டியது. வெள்ளிக்கிழமைகள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி, அதாவது கடையில போய் வாங்காம ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடியதை எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இந்த கண் திருஷ்டிக்கு போகக்கூடியது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க பயன்படுத்தக்கூடியது தானியங்களை எடுத்துக்கணும். மிளகா வத்தல் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கடுகு ஒரு வீசம்படி கடுகு ஆஹ் எடுத்துக்க வேண்டியது. கல் உப்பு வீட்டுல எல்லாரும் வீட்டுல இருக்கும் கல் உப்பு, அது ஒரு கைப்பிடி, ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு கைப்பிடி கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது. காலடி மண் வீட்டு வாசல்ல போயிட்டோம்னா, சில நாங்க பிளாட்ல இருக்கோமே, எப்படி காலடி மண் எடுக்கிறது அப்படின்னா, உங்க பிளாட்டுக்கு வெளியே ரோட்டோரமா நீங்க அன்றாடம் நடந்து போகக்கூடிய இடமா இருக்கும் இல்லையா, வாசல்ல, காம்பவுண்ட் வாசல்ல, அங்க இருந்து எடுத்துக்க வேண்டியது. கொஞ்சோண்டு ஒரு சும்மா சாஸ்திரத்துக்கு ஒரு இத்தனோண்டு மண்ணு கொஞ்சோண்டு கையில எடுத்துக்க வேண்டியது. இது எல்லாத்தையும் ஒன்னா ஒரு பேப்பர்ல வச்சு கட்டி ஒரு அட்டை டப்பாலையோ இல்ல நம்ம ஓலை பெட்டி விற்கிறது இதுக்குன்னு சொல்லி தனியா அது கிடைச்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க. போட்டு எடுத்து இதில் வச்சுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எப்போதும் போல ஒரு அசம்பிள் ஒரு இடத்துல கிழக்க பார்த்தோ இல்லை மேற்க பார்த்தோ உட்கார சொல்லி clockwise anti clockwise சுத்திட்டு அப்படியே கொண்டு போய் வாசல்ல வச்சு நெருப்பு வச்சுட்டு வந்துட, கற்பூரத்தை கொளுத்தி போட்டு வந்துட வேண்டியது.